Hi friends, welcome back to my channel cook with sowmi and craft works. இனி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம திடீர்னு வந்து பண்ணக்கூடிய ஒரு போண்டா ரெசிபி தான் நான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அரிசி மாவு கொஞ்சம், கடலை மாவு, அதுக்கப்புறம் வந்துட்டு மைதா, இது மூணு இருந்தால் போதும். ரொம்ப சூப்பராக நம்ம வந்துட்டு இந்த போண்டாவை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு தான் கொஞ்சம் அதிகமாக நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கால் பங்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு சேர்ப்பேன். அதேமாதிரி இன்னும் ஒரு கால் பங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைதா மாவு சேர்ப்போம். இதுதான் வந்துட்டு அளவு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஏதாவது டப்பாலேயோ இல்லை வந்துட்டு டம்ளர்லேயோ அதில் வேணால் அளந்துக்கலாம். ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி மாவு, அதாவது ஒரு டம்ளர் வந்து கடலை மாவு போடுறீங்கன்னா அரை டம்ளர் பச்சரிசி மாவு, அரை டம்ளர் வந்து மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் குவான்டிட்டி. இப்போ எல்லா மாவும் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு, கொஞ்சமாக வந்து சோடா உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அந்த மாவு உப்பு எல்லாமே எல்லா பக்கமும் நல்லா வந்து க ஈவனாக வரணும். கடலை மாவு, மைதா மாவு, அதுக்கப்புறம் வந்துட்டு அரிசி மாவு. அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும் போண்டா. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ கொஞ்சமாக நான் சோடா உப்பு சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு சால்ட்டு, நார்மல் சால்ட்டு சேர்த்துட்டேன். இப்போ சோடா உப்பும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கலந்து விட்டுட்டேன். இப்போ ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி போடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும் நமக்கு. இது நம்ம வடை மாதிரியும் தட்டி போட்டுக்கலாம், வெங்காய வடை மாதிரியும் போண்டா மாதிரியும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தான். நம்ம தண்ணி கன்சிஸ்டன்சி தான் நமக்கு வந்து முக்கியம். நான் இன்றைக்கி போண்டா மாதிரி போட போகிறேன். உங்களுக்கு வேணுன்னா நம்ம டீ கடையில் சாப்பிட்ற வெங்காய வடை மாதிரி நம்ம வடையாகவும் தட்டி போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு எல்லா பக்கமும் அந்த மாவு எல்லாமே மிங்கிளாகி நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நான் நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும் போண்டா. ரொம்ப எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு உப்பு எல்லாமே வந்துட்டு அதில் மேரினேட் ஆகி வரணும். இப்போ நல்லா வந்து கலந்துட்டேன். இப்போ எண்ணெய் வந்து வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ சூடான எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம சூடான எண்ணெய் சேர்க்கும்போது நமக்கு வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப் பண்ணுறோம். கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு போண்டாவோட டேஸ்ட் வந்து பக்காவாக நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு வடை மாதிரி வேணுனாலும் வடை மாதிரி தட்டிக்கலாம், இல்லை போண்டா மாதிரி வேணுனாலும் நம்ம விருப்பம்தான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம் நமக்கு தேவையான அளவுக்கு. நமக்கு வடை கன்சிஸ்டன்சிக்கு வேணும்னா அப்படியே வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் போண்டா அளவுக்கு தான் நான் வந்துட்டு நல்லா வந்து மாவு பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக மாவு போடுறேன். பாருங்கள், எலும்பி வருது.
இந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம மாவுலேருந்து போண்டா போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா வந்து காஞ்சிடுச்சு. இப்போ மாவு நம்ம எடுத்து நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம போண்டா வந்து சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நார்மல் சைஸுக்கு தான் போடுறேன். உங்களுக்கு பெருசாக வேணாலும் பெருசாக போட்டுக்கலாம், இல்லை குட்டி குட்டியாக வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். சைஸ் வந்து நம்ம போடுறத பொறுத்து தான், நமக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன கடாய் தான் வச்சுருக்கேன். அதுக்கு பத்துற அளவுக்கு நான் கொஞ்சமாக தான் இன்றைக்கி வந்து போட போகிறேன். நீங்கள் சைஸும் உங்கள் இதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ இதே மாதிரி எல்லா மாவுலேயும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்ம போட்ட உடனே வந்து கலந்துடக்கூடாது. நல்லா அது மாவு வந்துட்டு வெந்து தனியாக மேலே எலும்பி வரும். நல்லா எலும்பி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து கலந்து விடணும். நம்ம ஃபஸ்ட்டே வந்து கலந்து விட்டோம்னா நமக்கு வந்துட்டு சரியாக வராது, மாவு வந்து ஒட்டிக்கும் கரண்டியில். அதனால் எந்த ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சாலும் நல்லா அது எலும்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா எலும்பி வந்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு இந்த மாதிரி நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள் ஸ்நாக்ஸ் ரெசிபி. நமக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பேட்ச்சு காரம் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான். பச்சை மிளகா நம்ம அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கலாம், கம்மியாக வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்க சாப்பிட்றதுன்றதுனால நான் மீடியமாக தான் நான் சேர்த்துருப்பேன். உங்களுக்கு அதிகமாக சாப்பிட பிடிக்கும்னாலும் நீங்கள் அதிகமாக வந்து காரம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து எடுத்தாச்சு. இதே நம்ம மினி போண்டாவை ரொம்ப குட்டி குட்டியாக கூட செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் எடுத்தாச்சு. இதே மாதிரி நம்ம ரெண்டாவது பேட்சும் பொரிச்சு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேட்ச் அளவுக்கு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நான் போட்டு எடுத்தேன் மூணு முறையாக. மாவில் நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு போண்டா. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும் உங்களுக்கு. அளவு தான் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அதே அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் பர்ஃபெக்டாக நமக்கு வந்து எந்த ரெசிபியுமே நம்ம சொல்கிற அளவில் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதே மாதிரி நம்ம ஒரு ஒரு போண்டாவாக நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். நம்ம கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு என்ன கேப் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். சைஸ்லாம் வந்துட்டு நம்மளோட விருப்பம்தான். இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு காமிக்கிற பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுவுமே நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக நமக்கு சுட சுட வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம சூப்பராக இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். டீ ஸ்நாக்காக நம்ம வந்து கொடுக்கலாம். டீயும் இந்த ஸ்நாக்கும் கொடுத்தோன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க என்ன இருக்கும் சாப்பிடுன்ட்டு ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வருவாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே அவங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் பண்ணுறதுன்றதுனால ரொம்ப வந்து ஹைஜீனிக்காகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
நம்ம ஆனியன் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனியன் ரொம்ப வந்து ஹெல்த்தியாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ சூப்பர் அண்ட் டேஸ்டியான நம்ம ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு, டீ டைம் ஸ்நாக்கு. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான டீ டைம் ஸ்நாக்ஸ் செய்யணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தினம் தினம் போடுற வீடியோஸ் வந்து உங்களை வந்து சேரும். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பர் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye.